வணக்கம் செல்லக்குட்டிகளே, நான் உங்கள் சாந்தி சரவணாத்தா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் ராணி எறும்புக்கு பிறந்த நாள் பரிசு கன்னிக்கோவில் ராஜா மாமா எழுதின புத்தகத்திலிருந்து காட்டு பள்ளிக்கூடம்ன்ற கதையை தான் கேட்க போகிறோம். காட்டு பள்ளிக்கூடமா? ஆமாம், நமக்கெல்லாம் ஸ்கூல் இருக்குல்ல, அதே மாதிரி காட்டுலேயும் ஒரு ஸ்கூல் இருக்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். டெய்லி மேகசின் வார பத்திரிக்கையை கூவி கூவி வித்துட்டு இருக்கு அணில் குட்டி. அந்த காட்டுல படிச்சவங்களை விட எழுத படிக்க தெரியாத அனிமல்ஸு பேர்ட்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு. நம்ம காடு பத்திரிக்கை இருக்குல்ல, அது இன்னும் மூணே மூணு தான் இருக்கு, சீக்கிரமா வாங்கிக்கோங்க, காலி ஆயிடுச்சுன்னா படிக்க முடியாது அப்படின்னு வியாபாரத்துக்காக எது ஏதோ சொல்லி அணில் வந்துட்டு அந்த பத்திரிக்கையை வித்துட்டு இருக்கு. உணவு தேடி போயிட்டு இருந்த தேனி கூட்டத்துல ஒரு தேனி, இந்த பத்திரிக்கைய நம்ம ராணிக்கு தேவைப்படும், வாங்கிட்டு போலாமா அப்படின்னு மற்ற தேனி கிட்ட எல்லாம் கேட்குது. மற்ற தேனீக்களும் சரி சரி அப்படின்னு சர்ன்னு கீழே இறங்கின தேனீக்கிட்டும் ஏற்கனவே சேகரித்து வச்சிருந்த தேனை கொடுத்து ஒரு பத்திரிக்கையை வாங்கிடுச்சு. அந்த காட்சியை பார்த்துட்டு இருந்த ஆமை, ஆஹா, பறந்து செல்லும் தேனீக்களே பத்திரிக்கை வாங்கும்போது நாம வாங்க விட்டா எப்படி அப்படின்னு யோசிச்சு, சரி ஒன்று வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மெதுவா, அணிலே அணிலே இங்க வா அப்படின்னு கூப்பிடுச்சு. இது வரைய ஆமையக்கா அப்படின்னு சொல்லிட்டு அணில் குட்டி வேகமா ஆமை கிட்ட போகுது. எனக்கும் ஒரு பத்திரிக்கையை கொடு அப்படின்னு சொல்லுது ஆமை. ஆஹா, 3ல 2 விற்பனை ஆயிடுச்சு, இன்னும் ஒன்னே ஒன்று வித்துட்டா சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி அணில் சந்தோஷமா இருக்கு. அந்த நேரத்துல வனவலம் வராரு நம்ம சிங்கராஜா. சிங்கராஜாக்கு முன்னாடி யாரு? நம்ம நரியாரு. பின்னாடி கரடி, மற்ற எல்லா விலங்கும் பின்னாடி அப்படியே பரேடு மாதிரி வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து அணில் குட்டி அப்படியே ஓரமா ஒதுங்கி நிக்குது. உடனே ஆமை கேக்குது, அணிலே ராஜா வரதை பத்தி நீ ஏன் ஒதுங்கி நிக்கிற அப்படின்னுது. என்ன ஆமாக்கா, சிங்கராஜா நம்ம காட்டின் தலைவர் தானே, அவருக்கு நம்ம மரியாதை தர்றது தானே முக்கியம் அப்படின்னு சொல்லுது அணில் குட்டி. நீ சொல்லுதெல்லாம் சரிதான், ஆனா நம்ம காட்டுல இருக்கிற இந்த சிங்கராஜாக்கு படிப்பறிவே கிடையாது. அது மட்டும் இல்லை, போன வருஷம் ஸ்கூல் கட்டுறதுக்கு பர்மிஷன் கேட்டால் அதையும் குடிக்கிறது இல்லை, அதை பற்றி கவனிக்கிறதே இல்லை. இப்படி கல்விக்கே முக்கியம் தராத அரசருக்கு நான் ஏன் மரியாதை தரணும், நாம ஏன் மரியாதை தரணும்னு அப்படியே ரொம்ப கோவமாக கேட்குது ஆமை. ஆமையும் அணிலும் பேசிட்டு இருந்ததை நரியார் கேட்டுடுறாங்க. நரியார் மட்டும் இல்லை, சிங்கராஜா எல்லா அனிமல்ஸும் கேட்டுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏ ஆமி, உனக்கு எவ்வளோ தைரியம், அரசரையே குறை சொல்றியா, உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு கோவமா ஓடி வருது நரி. உடனே முயல் வந்து, நரியனா நரியனா நீங்க கோவப்பட வேணாம், ஆமையக்கா ஒன்றும் தப்பா சொல்லலையே அப்படின்னு பணிவா சொல்லுது. ஆமாம் தானே செல்ல குட்டிகளா, நம்ம பேசும்போது வாய்ஸ் மாடுலேஷனை மட்டும் சரி பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப தன்மையாக போய் சேரும், சொல்ல வேண்டிய விஷயம் கரெக்டாக போயிடும். அதை தான் இந்த அணில் பண்ணுச்சு.
அணில் குட்டியே, இவ்வளோ சின்ன வயசுல எப்படி உன்னால் இவ்வளோ பணிவாக பேச முடியுது அப்படின்னு ராஜா கேட்குது. அரசே, பணிவு துணிவு எல்லாமே எல்லாருக்கும் இருக்கிற நல்ல குணம்தான். நம்ம படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட அறிவு மெருகேறும். ஆமாம் அக்கா சொன்னது நல்லது தானே. இந்த காட்டில் பாருங்கள், ஒரு அனிமல்ஸ்க்கும் பேர்ட்ஸ்க்குமே படிக்கவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அது கோபமாக சொன்னாலும் அந்த கருத்து நம்ம நன்மைக்கு தானே. இதோ இந்த பத்திரிக்கையில் என்ன இருக்குன்னு படித்து காட்டுங்க பார்க்கலாம். உங்களுக்கு படிக்க தெரியுமா? இல்லை உங்கள் பின்னாடி இருக்கிற கூட்டம் யாராவது ஒருத்தர் படித்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணில் சொல்லுது. உடனே நரி சொல்லுது, பத்திரிக்கையில் கண்டதை எழுதுவாங்க, அது நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லுது. நம்ம அரசரை கேட்டால் நீங்கள் பதில் சொல்கிறீங்க, உங்களை யாராவது ஒருத்தர் இதை படித்து சொல்லுங்க, இந்த பத்திரிக்கையை படிக்க அரை மணி நேரம் கூட ஆகாதுன்னு மெதுவாக அணில் சொல்லுது. சிங்கராஜா பின்னால் இருந்த எல்லா விலங்கும் ஒன்று ஒன்று பார்த்துக்குது. பார்த்தீங்களா அரசே, உங்கள் பின்னால் இருக்கிறவங்க படித்தவங்க இல்லை, நாம் படித்தா தானே நமக்கு பின்னாடி வர சந்ததிகளும் படிப்பாங்க. இதோ என்கிட்ட இருக்கிற பத்திரிக்கையை நானே படித்து காமிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அழுத்தமாக அணில் படித்து காமிக்குது. அட, இந்த செய்தி ரொம்ப சிறப்பாக இருக்கே அப்படிங்கிறது கரடி. என்ன செய்தி தெரியுமா? நம்ம காட்டில் தான் நிறைய வகையான தேனீக்கள் இருக்குது, ஆச்சரியம் அப்படின்றது நரி. இப்படி எல்லா செய்தியும் அணில் படித்து முடித்த உடனே எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு இருந்தது ராஜா சிங்கம். அப்போ நாளைக்கே நம்ம காட்டில் பள்ளிக்கூடம் கட்ட நான் அனுமதி தரேன், அதுக்கான ஆணையை நான் இப்போ அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆமையன் பேரை இந்த பள்ளிக்கு சூட்டுறேன், அதில் முதல் மாணவனாக நானே சேர்றேன், நானே சேர்றேன், நானே சேர்றேன் அப்படின்னு ராஜா சொல்கிறாங்க. சிங்கராஜா நாங்களும் படிக்க ஆர்வமாக இருக்கோம்னு சொல்லிட்டு மற்ற அனிமல்ஸும் சொல்லிடுறாங்க. அப்போ வழக்கம் போல் நம்ம நரி என்ன சொல்லுது, ஒரே ஒரு கண்டிஷன், நமக்கு அணில் தான் ஆசிரியராக வரணும், குட்டி அணிலை ஆசிரியராக போட்டுடணும் அப்படின்னு சொல்லிடுது. எல்லா அனிமல்ஸும் அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே குட்டி அணிலே நமக்கு ஆசிரியராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்ல செய்தியை நானும் என் நண்பருக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு பறவைகளெல்லாம் பறந்து செல்லுது. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுங்கள். அடுத்த கதையோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரணத்தை. பாய்.